வணக்கம். 2026ல வரப்போற சூரிய கிரகணத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வெறும் வானத்துல நடக்கிற ஒரு நிகழ்வு மட்டும் இல்ல, இதுக்கு ஒரு ஆழமான ஆன்மீக முக்கியத்துவம் இருக்கு. அத பத்தி நம்ம பாரம்பரிய வழிகாட்டுதல்கள் படி நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ இந்த சக்தி வாய்ந்த வானியல் நிகழ்வுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? இதுல இருந்து முழுமையான பலன்களையும் ஆசீர்வாதங்களையும் எப்படி பெறலாம்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க, இதுக்கான ஆன்மீக மற்றும் நடைமுறை ஆலோசனைகளா பார்க்கலாம்.
ஓகே, முதல்ல சூரிய கிரகணம்னா என்ன, அது எப்ப நடக்க போகுதுன்னு சில அடிப்படை விஷயங்களை பார்த்துடலாம், சரியா?
சூரிய கிரகணம்னா ரொம்ப சிம்பிள்ங்க. பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவுல சந்திரன் வர்றப்போ சூரியனை கொஞ்ச நேரத்துக்கு மறைச்சிடும், அவ்வளவுதான். இந்த மூணுமே ஒரே நேர்கோட்ல வர்ற ஒரு ஸ்பெஷலான டைம் இது. அதனாலதான் இது எப்பவுமே அமாவாசை அன்னைக்கு நடக்குது.
சரி, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், டைமிங். நோட் பண்ணிக்கோங்க. வர பிப்ரவரி 17 2026ல நம்ம இந்திய நேரப்படி மதியம் 3:26 மணிக்கு கிரகணம் ஆரம்பிச்சு ராத்திரி 7:57 மணிக்கு முடியுது. இந்த நேரத்தை மறக்காம குறிச்சு வச்சுக்கோங்க.
சரி, இந்த கிரகணம் எங்கெல்லாம் தெரியும் பாத்தீங்கன்னா, அண்டார்டிகா, தென்னாப்பிரிக்கா, நமீபியா, மொரீஷியஸ் மாதிரியான பல நாடுகள்ல இது நல்லாவே தெரியும். ஆனா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். அங்க நேரடியா தெரிஞ்சாலும் இதோட ஜோதிட ரீதியான தாக்கம், அதோட ஆற்றல் அது உலகத்துல எல்லா இடத்துலயும் உணரப்படும். ஓகே, கிரகணம்னா என்ன, எப்போன்னு பார்த்தாச்சு. இப்போ இதோட ஜோதிட ரீதியான தாக்கங்களை பத்தி பார்க்கலாம். குறிப்பா சில ராசிக்காரங்க இந்த நேரத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்க யாரு, என்ன பரிகாரம் செய்யணும்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேஷம், ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், மகரம் அப்புறம் கும்பம். இந்த 6 ராசிக்காரங்களும் கிரகண நேரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கிறது ரொம்ப நல்லது. சிம்பிளான பரிகாரங்கள் செஞ்சாலே போதும், இதோட தாக்கங்களை நம்ம சுலபமா குறைச்சிடலாம். சரி, பரிகாரம் பரிகாரம்னு சொல்றோமே, அப்படின்னா என்ன செய்யணும்? இந்த கிரகணத்துல இருந்து வர நெகட்டிவ் எனர்ஜியை விலக்கிட்டு அதோட பாசிட்டிவ் சக்தியை நமக்கு சாதகமா எப்படி மாத்திக்கிறது? அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். கிரகண நேரத்துல மந்திரம் சொல்றதுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குங்க. ஆதித்ய ஹிருதயம், சிவஸ்தோத்திரங்கள் இல்லனா ஸ்ரீருத்ரம் மாதிரியான சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லலாம். ஒருவேளை ஐயோ இதெல்லாம் எனக்கு கஷ்டமா இருக்கேன்னு நீங்க நினைச்சா கவலையே படாதீங்க. மனசார முழு நம்பிக்கையோட ஓம் நம சிவாய அப்படிங்கிற இந்த 5 எழுத்து மந்திரத்தை சொன்னாலே போதும், அதோட பலன் ரொம்ப ரொம்ப அதிகம்.
கிரகணம் முடிஞ்ச உடனே ஒரு 3 முக்கியமான ஸ்டெப்ஸ் இருக்கு. இத ஃபாலோ பண்ணுங்க. 1, தண்ணியில கொஞ்சம் கல்லுப்பு, மஞ்சள், அப்புறம் 3 வேப்பலை போட்டு குளிங்க. இது நம்ம உடம்ப சுத்தப்படுத்தும். ரெண்டாவது, பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு உங்க நன்றியை சொல்லுங்க. மூணாவது, உங்களால முடிஞ்சா கொஞ்சம் கோதுமைய தானமா கொடுங்க. தானம் செய்யும் போது தோஷங்கள் குறையும்னு சொல்லுவாங்க.
இதுவரைக்கும் என்னெல்லாம் செய்யணும்னு பார்த்தோம். ஆனா அதுக்கு ஈக்குவலா என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சில விஷயங்களை நம்ம தவிர்த்தாலே நெகட்டிவ் எனர்ஜில இருந்து நம்மள பாதுகாத்துக்கலாம்.
மொத மற்றும் மிக முக்கியமான ரூல் என்னன்னா, கிரகண நேரத்துல முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே இருங்க. குறிப்பா குழந்தைங்களும் கர்ப்பிணி பெண்களும் ரொம்ப கவனமா இருக்கணும். கர்ப்பிணி பெண்கள் கத்தி, கத்திரிக்கோள் மாதிரியான கூர்மையான பொருட்களை தொடவோ பயன்படுத்தவோ கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதோட சயின்ஸ் படியும் கிரகணத்தை வெறும் கண்ணால பாக்குறது ரொம்ப ஆபத்து. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த நேரத்துல நெகட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் அதிகமா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால எந்த ஒரு நல்ல காரியத்தையும் புதுசா ஆரம்பிக்க வேண்டாம். சண்டை, வாக்குவாதம் இதெல்லாம் தவிர்த்துட்டு மனசை அமைதியா வச்சுக்கோங்க. முடிஞ்சா பயணம் செய்யறதை தள்ளி போடுங்க. அப்புறம் வீட்ல பூஜா அறை கதவை மூடி வைக்கிறதும் ஒரு வழக்கம்.
சரி, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆனா இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற ஆழமான ஆன்மீக அர்த்தம் என்ன? இந்த கிரகணம் உண்மையிலே நமக்கு என்ன சொல்ல வருது? வாங்க அதை பத்தி கொஞ்சம் யோசிக்கலாம்.
வானத்துல சூரியன், சந்திரன், பூமி இந்த மூணும் எப்படி ஒரு நேர்கோட்டுல வருதோ அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ளேயும் ஒரு அலைன்மெண்ட் கொண்டு வரதுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. நம்ம எண்ணங்கள், நம்மளோட ஐடியாஸ், நம்மளோட ஆன்மா இது எல்லாத்தையும் ஒரே நேர்கோட்டுல கொண்டு வரதுக்கு இதை விட ஒரு பவர்ஃபுல்லான டைம் கிடைக்காது.
நம்ம பெரியவங்க ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, நம்ம மத்த நாள்ல செய்யற பூஜையை விட, மந்திரம் சொல்றதை விட கிரகண நேரத்துல செய்யும்போது அதோட பலன் பல ஆயிரம் மடங்கு அதிகமா இருக்குமா. அதனால இது வெறும் ஒரு சடங்கா மட்டும் பார்க்காம இது பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய ஆன்மீக வாய்ப்பா பார்க்கணும். அப்போ வரப்போற இந்த சூரிய கிரகணம்ங்கிறது வெறும் வானத்துல நடக்கிற ஒரு அதிசயம் மட்டுமில்ல, அது ஒரு ஆன்மீக பவர் ஹவுஸ். இப்போ உங்களுக்கு தேவையான எல்லா தகவல்களும் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சக்தி வாய்ந்த நேரத்தை உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்காக நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க? யோசிங்க, செயல்படுங்க. நன்றி.